உயிரோடையே தங்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் தோன்றுகின்றது. ஆனால் நான் ஒரு நாளைக்கு ஒரு இடத்தில் தங்கக்கூடாத சாபத்தை பெற்றவனாயிற்றேன். இருப்பினும் இடத்தை வர்ணிக்கிறேன் பார்த்தா எல்லாரும் சொல்றதை சொல்லிட்டா ஆவியூர் இருந்து Karthikeyan ஆவணத்துக்கு பெருமை கிடையாது. அதனால ஆவியூர் Karthikeyan வந்தால் தனி சிறப்பு சொல்லாத இருக்கணும். பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை இருக்கக்கூடிய குறிஞ்சி மலர் இருக்கின்ற குறிஞ்சி என்ன, பன்னிரெண்டு ஆழ்வார்கள் நான்காவது ஆழ்வார் உபரநாராயண பிறந்திருந்த குறிஞ்சி என்ன. அதே போல மாத்தோப்பு பார்த்திருப்போம், தென்னந்தோப்பு பார்த்திருப்போம், வாழைத்தோப்பு பார்த்திருப்போம். யாராவது மூங்கில் மர தோப்பு பார்த்திருக்கீங்களா? இந்த மூங்கில் மர தோப்புல வண்டுகள்லாம் துவாரமிட்டு வீசக்கூடிய தென்றல் காற்றுல இப்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அவங்க காதலை எப்படி வெளிப்படுத்துறாங்க தெரியுமா? என்னடா மூவாசையும் வெறுத்து நாரத மகரிஷி காதலை பத்தி பேசுறாருன்னு நினைக்க வேணாம். சரவணன், யாராவது காதலிச்சிருக்கீங்களா? கடைசி வரைக்கும் இந்த ஆட்டுத்தோடு மாட்டுத்தோடு தான். ஓ அண்ணே ஆபரேட்டர்ண்ணே, நீங்க ஏதாவது வாய்ப்புல நீங்களும் ஒரு ஊரா பலா கட்டி பாட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கு ஒண்ணும் அமையல, கடைசி வரைக்கும் இதைத்தான் போட்டு திருவிக்கிட்டு இருக்கீங்க. சரி விட்டுருங்க. உட்கார்ந்து Nadagam பாக்குறீங்களே, நீங்க எல்லாம் யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா? சொல்றவங்களை பத்தி பிரச்சனை இல்லை, சொல்ல முடியாம அப்படி புன்னகையா சிரிக்கிறீங்க பாத்தீங்களா, அங்கதான் பிரச்சனையா இருக்கு. ஏன் உங்களால வாயை திறந்து சொல்ல முடியல? ஆனா நீங்க சிரிக்கிறத வச்சு நான் கணிச்சுக்கிட்டேன், எத்தனை பேர் குடியை கெடுத்துருப்பீங்க, எத்தனை பேர் குண்டா சட்டியை நொறுக்கி இருப்பீங்க. ஏன் சொல்ல முடியாது? சொன்னா காலையில வீட்டுல சோறு கிடைக்காது. அதனால உங்களால வாயை திறந்து சொல்ல முடியாது. முதல்ல காதல் நாம என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். காதல் நாம அன்பு, அன்புன்ற காதல் எங்க இருக்கணும்? பாருக்குள் அந்த நாடு நம் பாரத திருநாடு, நம்ம இந்திய திருநாட்டு மேல முதல்ல அன்புன்ற காதல் இருக்கணும். அதுக்கு மேல பார்த்தோம்னா இரவுன்னு பார்க்காம, பகலுன்னு பார்க்காம, வெயிலுன்னு பார்க்காம, மழைன்னு பார்க்காம, பனின்னு பார்க்காம நம்ம நாட்டு எல்லை பகுதியில் இருக்கிற இந்திய ராணுவ வீரர்கள் அவங்க மேல அன்புன்ற காதல் இருக்கணும். அதுக்கு மேல பார்த்தோம்னா யாரும் ஒரு யாவரும் கேள்வி உலக ஐநா சபையில் ஐநூத்தி ஐம்பத்தி மூணு நாடுகள் ஐநா சபையில நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி இந்த உலகத்திற்கே பரிசாற்றினாரே தென்கோடி ராமேஸ்வரத்தில் பிறந்தாரே ஐயா ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னது போல நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி மேல அன்புன்ற காதல் இருக்கணும். இந்த கைதட்டின ஒரே ஒரு தமிழனுக்கு மட்டும் நன்றி. பத்தாவது சவுத் ஆப்பிரிக்காவா நான் தெரியாம கேட்கிறேன். கைதட்டினா குறைஞ்சா போயிருவோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தமிழனுக்குள்ள ஒற்றுமை வேணும். தமிழனுக்குள்ள ஒற்றுமை இருந்தா கர்நாடகாவில இருந்து காவேரியில தண்ணி வரும். காவேரியில தண்ணி வர காரணம் என்ன? தமிழனுக்குள்ளேயும் தமிழ்நாட்டிலையும் ஒற்றுமை இல்லை. அதனாலதான் கர்நாடகாவில இருந்து காவேரியில தண்ணி வரல. நல்லா அந்த கதையை புரிஞ்சுக்கோங்களே. சொந்த ஊரான ஆவியூர்ல என் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் போர் போட்டாரு. போர் போட்டோன்னு போர்ல தண்ணி வரல. இவர் தண்ணி வரலன்னு உடனே என்ன பண்ணாரு? நீரோட்டம் பார்த்தவனாலே தப்புன்னு சொல்லி சண்டைக்கு போனாரு. அப்பதான் நான் கூப்பிட்டேன், வாங்கினே நீரோட்டம் பார்த்தவர் மேல தப்பு இல்லை, நீங்க கூட்டிட்டு வந்த வண்டி தானே சரியில்லைன்னு. என்ன தம்பி சொல்றீங்க? அப்பதான் நான் சொன்னேன், அண்ணே வண்டி நம்பரை பாருங்க, அது கர்நாடகா வண்டிங்க, அதனால தண்ணி வராது. நீங்க வேணா பாண்டிச்சேரியில இருந்து கூட்டி வந்து கொடுங்க, உங்களை குடிக்கிறதுக்கு என்ன அடிக்கிறதுக்கு கூட தண்ணி வரும்னு நினைச்சேன். அப்படிப்பட்ட தாய்மொழியா தமிழ் மொழி மேல அன்புன்ற காதல் வேணும். அதுக்கு மேல பார்த்தோம்னா பொண்டாட்டி தாலியை பேங்கள வச்சாவது இந்த நாட்டுக்கே சோறு போடுவன்றானே இந்த தமிழக விவசாயிகள், அந்த தெய்வத்தின் மீது அன்புன்ற காதல் வேணுங்க. யாருக்கு இந்த நாட்டுல விவசாயிகளோட அருமை தெரியுது? நல்லா பாருங்களே, சிகரெட்டை விற்கிறவன் சிகரெட் என்ன பண்ணு சொல்றேன், காரை விற்கிறவன் கார் என்ன பண்ணு சொல்றேன். ஆனா அந்த நாட்டுக்கே சோறு போடுற விவசாயி தான் உற்பத்தி பண்ணக்கூடிய நெல்லுக்கும் காய்கறிக்கும் விலையை நிர்ணயம் பண்ண ஒரு அவலம் இல்ல இந்த விவசாய தொழில் தான் இருக்கு. யாரு கேட்க முடிஞ்சுச்சு? நல்லா பாருங்களே, நான் விவசாயி, எங்க அப்பா விவசாயி, எங்க பாட்டா விவசாயி, எங்க கூட்டை விவசாயி, இப்படி பரம்பரையா நம்ம எல்லாம் விவசாய தொழில் பண்றோம். ஆனா விவசாய தொழில் பண்ணி நம்ம எல்லாம் என்ன வச்சிருக்கோம்?
கூட்டுறவு வங்கியில விவசாய கடன் வாங்கி தான் வச்சிருக்கோம். ஆனா சமீபத்துல ஆசியாவுல ஒரு பெரிய கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணத்தோட பட்ஜெட் எவ்வளவுனா ஐயாயிரம் கோடி. ஐயாயிரம் கோடிக்கு கல்யாணம் முடிஞ்சு முடிஞ்ச மறுநாள் இந்த மாப்பிள்ளையோட தகப்பன் இருப்பார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட போய் ஒரு செய்தியாளர் போய் கேட்கிறாரு, ஐயா உங்க மகனுக்கு ஐயாயிரம் கோடியில கல்யாணம் பண்ணிருக்கீங்க, இவ்வளவு பணம் எதுல இருந்து முதலீடு பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டாரா. அதுக்கு சற்றும் தயங்காமல் அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மாம்பழத்தை என் மகனுக்கு கல்யாணம் பண்ணாங்க. பாத்தீங்களா, மாம்பழத்தை ஐயாயிரம் கோடிக்கு கல்யாணம் பண்ணிருக்கேன். ஆனா நம்ம தான் பரம்பரை விவசாயம் பண்ணி சொசைட்டில கடன் தான் வாங்கி வச்சிருக்கோம். என்ன காரணம் தெரியுமா? நல்லா பாருங்க, எங்க ஐயா சாப்பிட்டாரு, எங்க ஐயா சாப்பிட்டாரு, எங்க அப்பத்தா போய் வெத்தலை மடிச்சு கொடுத்துச்சு. எங்க ஐயா சாப்பிட்டாரு, எங்க அப்பத்தா வெத்தலை மடிச்சு கொடுத்துச்சு. இன்னைக்கு எங்க அப்பா சாப்பிடுறாரு, எங்க அம்மா சக்கரை வியாதிக்கு மாத்திரை எடுத்துட்டு கொடுக்குது. காரணம் உணவு பழக்க வழக்கங்கள்லாம் மாறிக்கிடுச்சு. அதனால நண்பர் கேட்டாரு, இந்த விவசாயிகளுடைய தலையெழுத்தெல்லாம் எப்பயா மாறும்னு சொல்லி கேட்டாரு. அப்பதான் நான் சொன்னேன், காலில் ஓடுற செருப்பு கூட ஏசி ரூம்ல இருக்கு, மனுஷன் சாப்பிடுற காய்கறிகள் என்ன ரோட்லையும் தெருவுல தானே வச்சு வித்துக்கிட்டு இருக்கான், இதெல்லாம் என்னைக்கு மாறுமோ அன்னைக்கு தாங்க அந்த விவசாயிகளுடைய தலையெழுத்து மாறும்னு சொன்னேன். அப்படிப்பட்ட விவசாயிகள் மேல அன்புன்ற காதல் இருக்கணும். அதுக்கு மேல பார்த்தோம்னா என்னென்ன ஏழை இலக்கென்ப விரண்டு நன்னன்ப வாழும் உயிருக்கு கல்வி கரையில கற்போ நாட்டில வெள்ளத்திலே நீவன் என்று சொல்லக்கூடிய கல்வியை போதிக்கிறார்கள் வாத்தியார். அந்த வாத்தியார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இசை கலைஞர்கள் மக்களே, உங்க மேலேயே அன்புன்ற காதல் இருக்கணும். அதுக்கு மேல பார்த்தோம்னா யாரு தோல்வி மாறி தூக்கி போட்டு சுமக்கிற பாருங்க தகப்ப, அந்த தகப்ப மேல அன்புன்ற காதல் இருக்கணும். ஆனா எந்த பிள்ளைக்கும் அப்பனோட அன்பு தெரியுது? சரவணா ஒரு அஞ்சு வயசு குழந்தைய கூட்டு கேள்வி, உங்க அப்பா எப்படி பண்ணா அந்த குழந்தை சொல்லுவோம், எங்க அப்பா சூப்பர் அப்பான்னு சொல்லுவா. வயசு எத்தனை? அதே ஒரு பத்து வயசுல உங்க அப்பா எப்படி பண்ணான்னு பாருங்களேன், எங்க அப்பா நல்ல அப்பான்னு சொல்லுவா. வயசு எத்தனை?
பத்து,
அதே ஒரு பதினஞ்சு வயசுல உங்க அப்பா எப்படி பண்ணான்னு பாருங்களேன், எப்படித்தான் எங்க அம்மா அந்த அளவுக்கு வாக்கப்பட்டாலும் தெரியலன்னு சொல்லுவேன். வயசு எத்தனை? அதே ஒரு இருபத்தஞ்சு வயசுல உங்க அப்பா எப்படி பண்ணான்னு பாருங்களேன், வேற ஏதாவது இருந்தா பேசுனா அந்த அளவுக்கு பத்தி என்ன பேசாதீங்கன்னு சொல்லுவேன்.
பதினஞ்சு,
வயசு எத்தனை? அதே ஒரு முப்பத்தஞ்சு வயசுல உங்க அப்பா எப்படி பண்ணான்னு பாருங்களேன், நான் தனி கொடுத்துற போயிட்டேன் பேசுனா வீட்டுல முன்னாடி திட்டு சொல்லுவேன்.
இருபத்தஞ்சு,
வயசு எத்தனை? அதே ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல உங்க அப்பா எப்படி பண்ணான்னு பாருங்களேன், நாற்பத்தஞ்சு வயசுல அப்பா அவனுக்கு ஒரு பிள்ளை இருக்கும் இல்லையா, அப்ப சொல்லுவேன், அந்த வறுமையிலேயே வளர்த்தானே எங்க அப்பா தெய்வமியா, எனக்கு ஒரு பிள்ளை வளர்ந்திருக்கேன், என் உயிரை போட்டு வாங்குறாயான்னு சொல்லுவேன்.
முப்பத்தஞ்சு.
அந்த தகப்பனோட அருமை எப்ப தெரியும்? நாற்பத்தஞ்சு வயசுல தெரியும். அப்படிப்பட்ட தகப்பன் மேல அன்புன்ற காதல் வேணும். அதுக்கு மேல பார்த்தோம்னா உந்தி செடிய முன்னூறு நாள் தவம் இருந்து நம்மளை எல்லாம் பெத்தெடுக்கிறவங்க, என்ன பெத்த ஆத்தா முறையில பார்க்கறதுக்காக உட்கார்ந்துருக்கீங்களே, அந்த தாயின் மீது அன்புன்ற காதல் வேணும். நாட்டுல யார் யார் தாயை நேசிக்கிறா, கருவல உள்ளவளை நேசிக்க மறந்துட்டு தெருவுல கண்டவளை நேசிக்கிறானே. இங்க ஒரு பிள்ளைய பாக்குறேன், கேட்டு கடையில ஒரு பிள்ளைகிட்ட இன்ஸ்டாகிராம் ஐடி கேட்கிறேன், இது கடையில போகும்போது வாட்ஸ்அப் நம்பர் கிடைக்குமான்னு எதிர்பார்க்கிறேன். அதனாலதான் ஒருத்தர் சொன்னார், இந்த உலகத்துல எல்லாமே பொய்யாங்க, உலகத்துல எல்லாமே பொய்யா, நட்பொன்று சொல்வான் அதுவும் பொய்யே, உறவொன்று சொல்வான் அதுவும் பொய்யே, சில இடத்துல கட்டின பொண்டாட்டியையும் பொய்யேன்னு சொன்னார். அப்ப எது உலகத்துல உண்மைன்றது தெரிஞ்சுக்கணும்ல. நட்பும் பொய்யின, ஒரே தட்டுல சோறு போட்டு சாப்பிடுவான், ஒரே சட்டையை மாத்தி மாத்தி போட்டுக்கிறான். பொம்பளைன்னு ஒருத்தர் வந்துட்டான்னு வச்சுக்கோங்களே, அண்ணன் தம்பியா இருந்தாலும் பாஞ்சுக்குவேன். ஆக நட்பும் பொய்யன, உறவும் பொய்யன. நம்மள பத்து லட்ச ரூபாய் பணம் இருக்கட்டும், நம்ம முன்னாடி பத்து பேர் சுத்தி ஏப்பா நீ வராம அந்த காரியம் நடக்காது வந்து சேர்ப்பா பாப்பாங்க. அதே நம்ம ஒரு பத்து காசு இல்லைன்னா நம்ம ஒரு ஆளா வச்சு விடா கூப்பிடுவானா? உறவை நீடிக்கிறது பணம் ஒரு விஷயம். நல்லா பாருங்களே, பணம் இருந்தா தான் பத்திரிகையோட பேர் மேல இருக்கும். இல்லைன்னா வெறும் பத்திரிகை கொடுத்து முடிஞ்சா வாடா, இல்லாட்டி இங்க இருந்து வாழ்க்கை சொல்லி இருப்பலான்னு போயிருக்கான். ஆக உறவை நீடிக்கிறது பணம்ன்ற ஒரு விஷயம், உறவும் பொய்யன. சில இடத்துல கட்டின பொண்டாட்டியும் பொய்யன. இது எப்படி சுருக்கமா சொல்லுவா இல்ல விரிவா சொல்லுவா?
சரி, என்ன காரணம் தெரியுமா? என்ன போன்ற ஒரு இளைஞன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ணி புது பொண்டாட்டி விட்டு குலசாமி கோயிலுக்கு போனான். போகும்போது பாருங்க, புது பொண்டாட்டி கழுதடிக்கு கீழே விழுந்துட்டான். விழுந்தவொடனே சொன்னா, சனியை முடிச்ச கல்லு என் பொண்டாட்டி வர இடத்துல, ஏன்னா புது பொண்டாட்டி இல்லையா, அதனால சொன்னா சனியை முடிச்ச கல்லு என் பொண்டாட்டி வர இடத்துல தான் இருக்கணுமா. அதே பொண்டாட்டி ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ஆம்பளை பிள்ளை வந்து அந்த ஆம்பளை பிள்ளை முப்பது சொன்ன அதே கோயிலுக்கு தான் கூட்டு போனானா. அதே பொண்டாட்டி அதே கல்லுல தான் தடிச்சு விழுந்தானா. அப்ப சொன்னா, நான் சனியை முடிச்ச கீழே கல்லு பார்த்து வர மாட்டேன். நான் பாத்தீங்களா, புது பொண்டாட்டி இருக்கப்ப எதை சொன்னா சனியை முடிச்ச கல்லுண்டானா. அதே ஒரு உள்ள ஒருத்தனை சனியை முடிச்ச விடேன்ட்டானா. ஆக வந்து என்ன தெரியுது, கட்ட முண்டாட்டி உசுறு போச்சுன்னா புருஷனை பார்த்து நினைப்பானா, நம்ம பத்த வச்ச அடுப்படி எவ்வளவு குடி இருந்து பத்த வைக்க போறானோ தெரியலையே நினைப்பான். அதே பெத்த தாய்க்கு உயிர் போகும்போது மகனை பார்த்து நினைப்பாளா, இந்த சண்டாள உலகத்துல நம்ம பிள்ளை எப்படி பொழைக்க போறானோ தெரியலையே நினைப்பாளா. அப்படிப்பட்டதுங்க உலகத்துல தாய் பாசம் என்று சொல்லிக்கொண்டு, ஆக இந்த இடத்துல காதல்னு ஒரு விஷயம் எனக்காக கைதட்டிய எனது உயிரிலும் மேலான அன்பு நாடகத்தார் ரசிக பெருமக்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்ட நாடக அமைப்பாளர் அன்புக்குரிய அண்ணா, இந்த பாலமேடு மண்ணுக்கே பாலமேடு மண்ணுக்கு மட்டும் கிடையாது, சுற்று வட்டார கிராமத்துக்கே சொந்தக்காரர். அவர் இல்லைன்னா பல மாடு தவிச்சு போயிடும். ஆமா, பால் கறவைக்காரு அண்ணன் ரகுதேவ அண்ணன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் மற்றும் இந்த நாடகத்தை அவருக்கு தான் பேசணும்னு இருந்தீங்க. நாடக கோட்டை கிராமத்தார்கள் விழா கமிட்டியாளர்கள் அத்தனை பேருக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். அப்படி பெருமையான இடத்துல காதல் எப்படி அந்த உலகத்துல இருக்கின்றத ஒரு சொந்த பாட்டை ஒரு பாட்டை எடுத்து சொல்றேன் கேளுங்க. என்ன சொல்றேன் சொல்லுவா, இந்த பாட்டை படிச்சு நான் சொல்றேன். நான் காதலிச்ச விஷயத்தை சொல்றேன். கண்ணு துறந்தா ஒளிவலே காலெடுத்தா நடவலே பொண்ணு நடத்தி வாழ்ந்து வந்த மனசிலே. இப்ப மதுரை சங்கத்துல ஒரு அஞ்சாறு லட்சத்தை இழந்துதுங்க தெருவிலே. திறந்தா ஒளிவலே காலெடுத்தா நடவலே பொண்ணு நடத்தி வாழ்ந்து வந்த மனசிலே. மண்ணா கிடந்து கலந்து போச்சு ஆசை. மண்ணா கிடந்து கலந்து போச்சு ஆசை. பொண்ணு வாழ்ந்தனே உலகோகரி. ஒரு நிமிஷம், ஏன்னா ஐயா கேட்டுவிட்டார், தம்பி நீ எத்தனை பேர்த்த காதலிச்சது? எல்லோரோட வாழ்க்கையில மும்பளை உண்டு, என் வாழ்க்கையில மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு மனுஷன் தான் காதலிக்கிறான்னு சொல்லி என்ன ஐம்பத்தி ரெண்டு மனைவி. Narathar கதாபாத்திரத்துல Narathar கதாபாத்திரத்துல ஐம்பத்தி ரெண்டு மனைவி, அறுபது பிள்ளை. எனக்கு அறுபது பிள்ளைங்க தான் இன்னைக்கு தமிழ் வருடங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளையும் சுவாமி மலையில படிக்கட்டா வச்சு இன்னைக்கு உலகத்துக்கு அச்சரம் என்று சொல்லக்கூடியதை கொடுத்திருக்கேன். போதுறாங்க பார்த்தீங்களா? அது பூராமே என்னுடைய அச்சரமாக கொடுத்திருக்கேன். இந்த உலகத்திற்கு அச்சரமாக ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளை கட்டி ஒரு மனைவி மட்டும் காப்பு என்று சொல்லக்கூடிய யாராக மாற்றிக்கொண்டு ஐம்பத்தொரு மனைவிகளை அச்சரமாகவும் அறுபது பிள்ளைகளை தமிழ் வருடமாக இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கேன். உருப்படியான வேலை பார்த்திருக்கேன் ஐம்பத்தி ரெண்டு முன்னாடியை கட்டி. அதுக்கு மேல வாங்க. இப்ப என் காதல் கதையை சொல்றேன். இன்ன வரைக்கும் நீங்க காதல் கேட்டீங்கள, இப்ப என் காதல் கதையை சொல்றேன் கேளுங்களேன். மனுஷன் தான் காதலிக்கிறான்னு சொல்லி மூவாத்தி வெறுத்த நாரத மனுஷன் நானும் ஒரே ஒரு பெண்ணத்தான் காதலிச்சேன். அவ அழகு அந்த மாணிக்க அழகு மான்தான தேன்தான வேப்பம் தோப்புக்குள் புள்ளி மான்தான ஆபான பூதானம் ஒரு அஞ்சாறு நாளைக்கு பண்ணோம்னா வச்ச மாறாம பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அழகான பெண்மகளை காதலிச்சேன். நான் காதலிக்கும் போது அவ கண்ணத்துல புலி விழுந்துச்சு. அப்போ கவனி கேள்வி கேட்டீங்க. நான் காதலிக்கும் போது அவ கண்ணத்துல புலி விழுந்துச்சு. அந்த புளியை நான் பண புலின்னு நினைச்சு அவனை பழக ஆரம்பிச்சேன். நான் பழகினதுக்கு அப்புறம் தாயா தெரிஞ்சு அதான் எனக்கு பெரிய பாதாள புலின்றது. ஆமா, யாரு ஸ்ரீமதி என்று சொல்லக்கூடிய அழகான பெண்மகளை காதலிச்சு காதலிச்சனால இந்த உலகத்துல ராமாயணம் சொல்லக்கூடிய இதிகாசம் கிடைச்சிச்சு. அதனால ஆஞ்சநேய பெருமான் சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம் கிடைச்சிச்சு. என் செய்கையில ஒவ்வொன்றிலையும் எல்லாத்துலயுமே அர்த்தம் இருக்கும். பெரிய அர்த்தம் அர்த்தமான காதல். ஒன்னி வாழ்ந்தனே உள்ளதோக ஒன்னி வாழ்ந்தனே உள்ளதோக கண்ணா என்று சொன்னதெல்லாம் மோசமா, நமக்கு சாதி பணம் எனக்கு போச்சு மோசமா. கால் எடுத்தான் ஒன்னி வாழ்ந்து வந்தேன் மனசிலே பண்ணா கிடந்து கரைஞ்சு போச்சு ஆசை. காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே. காதல் வந்தது எனக்கும் காதல் வந்தது முன்னாலே, ஜாதி மதம் பார்த்து யாரும் பழகல, அந்த சங்கதி எல்லாம் எனக்கு ஒன்று. காலெடுத்தான் ஒன்னக்கு வாழ்ந்து வந்தேன் நான் கிடந்து கரைஞ்சு போச்சு ஆசை. ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்ட பாடுதே, ஊருக்கெல்லாம் ஊருக்கெல்லாம் Paraipatti ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுதே. உங்களுக்கெல்லாம் திறந்தா கால் எடுத்தா வாழ்ந்து வந்த மனசிலே மண்ணா கரைஞ்சி போச்சு. அப்படி காதல் ஒரு விஷயம் உலகத்தில் இருந்துட்டாலும் நன்றி நன்றி கைதட்டி அன்புள்ளவர்கள் அத்தனை பேருக்கு நன்றி. அதனாலதான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதுவா தம்மை உயிர்த்தெழுந்த வேதம் நான்கின் நாத நாமம் நமச்சிவாய வாழ்கவே என்று இறைவன் மீது காதல் கொண்டார்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள். அதனால் அவர்களுக்கு பெருமை. அதே போல இந்த மதுரையிலே அவர் காதல் கொண்டார் மீனாட்சி மேல அன்னபடம் நோக்கினார் அன்னபடம் நோக்கினார்கள். சித்திர திருவிழான்ற அந்த மதுரையில நம்மளாம் கொண்டாடணும். அதனாலதான் அழகர் வந்தாரு. அழகர் வந்தனால்தான் பக்கத்துல Alanganallur ஒரு ஊர் வந்துச்சு. நிறைய விஷயம்லாம் இருக்கு. வண்டியை சந்திச்சு அதெல்லாம் பேசுவோம். காலதாமதம் காரியத்துக்கு. அதனால இப்படி எல்லாம் காதலை பத்தி எடுத்து சொன்னாலும் இந்த காட்டுக்குள்ள யாராவது காதலிக்கு வந்திருக்காங்களா, இல்ல காதல் திருக்கெடுத்துட்டு அந்த காட்டுக்குள்ள வந்திருக்காங்களா, இல்ல காதலா காவலா இல்ல கலகமான்னு தெரியாம யாராவது இந்த காட்டுக்குள்ள இருக்காங்களா, இந்த கலகத்திற்கு ஏதாவது வழி கிடைக்குதா என்று சற்று முன்னு கூர்ந்து கவனிப்போம். சத்தம் அழகான காணம், அற்புதமான காணம், இது போன்ற காணத்தில் வரைக்கும் இந்த வட்டாரத்திலே காணம். அதற்கெல்லாம் காரணம் எங்க அண்ணன் தான் கைவண்ணா. அவர் கைவண்ணத்துல சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. அதானே உண்மை. நீ படுத்துறீங்கன்னா Nadagam படுத்தணும்னு உண்மையா? ஆக அது போல நாடக கலைஞர்களுக்கு முகம் சுளிக்காம என்ன கேட்கிறோமோ பொறுமையா இருந்து இந்த ஒளி சுருக்கியாக இல்லாம ஒளிபெருக்கி அமைத்து தரக்கூடிய ஒளிபெருக்கி நிலையத்தார் அன்பு அண்ணார் அவர்களுக்கும் அவரை சார்ந்த நண்பர்கள் அத்தனை பேருக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஆக ஆளோடம் சோ ஆளோடம் சோ அழகான காணம், அற்புதமான காணம், இது போன்ற காணத்தை இதுவரைக்கும் இந்த வட்டாரத்திலே காண அப்படிப்பட்ட பெண்மகள் எதற்காக வந்தா, ஏன் வந்தா, எப்படி வந்தான்ற எல்லா புறமும் வருஷந்தோறும் இந்த வள்ளிதிருமண நாடகத்தை போட்டு நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. கும்பாபிஷேகம் தானே இருந்தது, கும்பாபிஷேகத்தை Nadagam. அடுத்து நாற்பத்தி எட்டாவது நாளுக்கு ஒரு Nadagam போடணும். இது நாற்பத்தி எட்டு Nadagam. அப்போ வருடாபிஷேகத்துக்கு ஒரு Nadagam போடணும். காரணம் கும்பாபிஷேகம் பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம். ஆக வருடத்துக்கு ஒரு தடவை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், தெய்வம் கலசத்திலிருந்து கொடிமரத்துக்கு போகும், கொடிமரத்திலிருந்து கருவறைகள் இப்படி ஒவ்வொன்றா மாறிக்கிட்டே இருக்கும். அதனால பன்னிரெண்டு ஆண்டு பன்னிரெண்டு பார்த்தோம்னா பன்னிரெண்டு ராசிகள். நிறைய விஷயம் இருக்கு. பேசுறது எனக்கு நேரம் இல்லாம போச்சு. அதனால அதனால ஆளோடம் சோ ஆளோடம் சோ அழகான காணம், அற்புதமான காணம். அதனால வள்ளி எதுக்கு வந்தா, ஏன் வந்தா, எப்படி வந்தான்ற எல்லா விவரமும் எனக்கு தெரியும். வருஷந்தோறும் வள்ளிதிருமண நாடகத்தை பாக்குறீங்களே, உங்களுக்கு தெரியுமான்றதை எனக்கு தெரியல. அதனால என் கழகத்தை வள்ளிட்டு இருந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ஊர்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். உங்களை பார்த்து கேட்கிறேன், வள்ளி எதுக்காக அந்த காட்டுக்குள்ள வந்தா? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க.
Narathar ஐ பாராட்டி கோப மகன் சின்னராஜ் சார்பாக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியுள்ளார். இருவரும் Narathar உம் ஆறும் இஸ்தாரும் போட்டு பாட்டு பாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
அது மேலைக்கு அடுத்த வருஷம் தான்.
காரணம் மணி மூணாயி போச்சு. ராஜவாட்ட நாலு மணிக்கு விடணும். நான் வண்டியை சந்திக்க நேரம் போச்சு, முள்ள கிளம்பிட்டு. அதில் நீங்க வந்தவொடனே என்ன சொல்லிருக்கணும்னு சொல்லியிருக்கேன், தம்பி நீங்க தேவையில்லை தம்பி ரெண்டு பேரும் பாட்டை படிங்கன்னா படிச்சிருக்கோம். ரெண்டாவது ராமதாசோட போட்டி பண்ற அளவுக்கு நம்மகிட்ட சீக்கிரம் கிடையாது, ஒத்துக்கணும் சரியா? ஆனா மணி மூணாயிரத்தி போச்சு, வண்டி அடுத்த ராஜவாட்டை வந்துருவாருனே. அதனால அப்படிப்பட்ட இடத்துல பார்த்துட்டோம்னாலும் ஆக அதைத்தான் நானும் சொல்றேன். நான் என்ன சொன்னேன், ராமதாஸ் கெட்டிக்காரன் சொன்னேன். அதனால அப்படிப்பட்ட இடத்துல
நாராயணா.
இந்த நான் மட்டும் ஒண்ணு கேட்டேனே, வள்ளி எதுக்காக இந்த காட்டுக்குள்ள வந்தாங்க? கேளு ஐயா, நீ பேச, நீ ஒரு ஆள் மட்டும் பேச. வள்ளி எதுக்காக காட்டுக்குள்ள வந்துச்சு? வா கேட்டு கடைக்கு போ, ஆளுக்கு ஒரு சட்டையை கூட வாங்கிட்டு வருவாங்க. நல்லா கேட்ட கேள்வி. அதற்காக எதற்காக வள்ளி வந்தான்னா, ஆளோளம் சோ ஆளோளம் என்ற பிரணவ பொருளை பார்க்க கோவில் கும்பாபிஷேகத்துல வேதம் சொன்னால் கருட பகவான் வருங்கிறது பிராமணனுக்கு தெரியும். வேதம் சொன்னா கழுகு வந்துச்சா கும்பாபிஷேகத்துக்கு? ஆக பாருங்களே, வேதம் சொன்னால் கருட பகவான் வருங்கிறது பிராமணனுக்கு தெரியும். அதே போல ஆளோளம் சோ ஆளோளம் சோ என்ற பிரணவ பொருளை உபதேசம் செய்தால் எம்பெருமான் முருகப்பெருமான் இந்த இடத்துக்கு வருவாங்கிறது வள்ளிக்கு தெரியும். ஆக கும்பாபிஷேகம் எதற்காக என்றால் பாருங்க, தெருப்பையை கலசத்தில் வச்சு கட்டிருக்காங்களா, உயிரை கொடுக்கக்கூடிய தன்மை தெருப்புக்கு தான் இருக்கு. அதே போல நடக்கிறப்ப யாகசாலையிலிருந்து கருவறையில் இருக்க தெய்வத்துக்கு தெருப்பு குடும்பமாக உயிர் பித்தல் நிகழ்வு நடந்துச்சா, இதெல்லாம் நடந்தாதான் கும்பாபிஷேகம், இல்லைன்னா வெறும் அபிஷேகம். ஆக அப்படிப்பட்ட இடத்துல அது போலதான் இந்த இடத்துக்கு ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று சொல்லக்கூடிய பிரணவ பொருளை உபதேசம் செய்து எம்பெருமான் முருகப்பெருமான கைப்பிடியா பிடிக்கணும் வந்திருக்காங்க, வள்ளி வந்திருக்கா. ஆக அவளை தேடி நான் வந்திருக்கேன். ஆலோலம் சோன்னு சத்தம் கேட்டா போதும், பொம்பளை எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்க கார்த்தியை நானே இருப்பேன். காரணம், பெண்களை வச்சு தலை தப்பிக்கணும், தலை தப்பிச்சாதான் அந்த உலகம் சேமப்படும். அப்படிப்பட்ட சுத்தரத்தை கொஞ்சம் இந்த உலகிற்கே வந்தா அந்த சுத்தி முழக்கவர்.
அந்த
சுந்தரமே எந்த பொங்கியிருந்த.